240 சீட்டு இருக்கிற இப்போ எடப்பாடி கிட்ட ஒரு 10 சீட்டு இருக்குது, அவர் யாரை ஆதரிப்பார்? நாம இதை புரிஞ்சுக்கணும். சின்ன சிம்பிளா தான், வேற அதிகப்படியாக ஒன்றும் வேணாம். ஏன்னா இந்தியா கூட்டணி வர முடியாது, ஏன்னா இதில் நாங்கள் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி நீ வரப்போறது இல்லை. இப்போ ஒரு 10 சீட்டு, இப்போ எடப்பாடி கிட்ட இருக்கிற 10 சீட்டு போட தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் தேர்ந்தெடுக்க முடியுன்ற ஒரு சூழல். அவர் யாருக்கு ஓட்டு போடுவார்? அப்ப பிஜேபி தான் ஓட்டு போடுவாரு. அப்ப திருட்டு கம்நாட்டி நீ போய் தானே பேசிக்கிறப்பா. ஒரு பக்கம் இன்னொருத்தர் கிருஷ்ணசாமி ஒருத்தர் இருக்கிறான், கிறுக்குசாமி. அவன் வந்து என்ன சொல்றான், அவர் என்ன சொல்றாரு, இந்த சமூகத்தில் பிறந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய சலுகைகளை பெற்று டாக்டரா வந்தான், ரிசர்வேஷனை பற்றி தான் டாக்டர் ஆனா. ஆனா அவன் என்ன சொல்லிட்டு வந்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடினா, நான் தேவேந்திர குல வெள்ளாளர், நான் தாழ்த்தப்பட்டவர் கிடையாது, நான் உயர் சாதி அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா இன்னைக்கு அந்த நாய் ரிசர்வேஷன் தான் நிக்குது. முன்னுக்கு முரணா பேசிக்கிறாங்க எல்லாருமே, முன்னுக்கு முரணா பேசுறான். அதுக்கு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் தாண்டி போனு வச்சுக்கா சீமா. இப்போ நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோம், இப்போ 23 சீட்ல நிக்கிறோம், 17 சீட்டு கூட்டணி கட்சி குதிராரு. இங்க எங்களுக்கே வந்து காசு செலவு பண்றதுக்கு தகுதி போடுறோம். சட்டமன்ற தேர்தல் அறிவிச்சோன்னு 234க்கு அறிவிக்கிறார் தலைவர் அவரு. பாராளுமன்றத்துக்கு அறிவிச்சோன்னு 40க்கு அறிவிக்கிறார் தலைவர். எங்கடா வருது துட்டு உனக்கு? யார் கொடுக்குறது? இப்போ 95 லட்சம் 97 லட்சம் செலவு பண்ணலாம் சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லுது. ஒரு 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 தொகுதிக்கு பண்ணலாம் சொல்லுது. நான் குறைஞ்சபட்சம் சீமான் கிட்ட சொல்றேன், ஒரு தொகுதிக்கு 25 லட்சம் செலவு பண்ண வச்சுப்போம். ஒரு தொகுதிக்கு 6 தொகுதி வருது, ஒரு தொகுதிக்கு 4 லட்சம், குறைஞ்ச கொஞ்சம் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச போனா 4 லட்சம் செலவு பண்றேன். 6 தொகுதிக்கு 24 லட்சம், 25 லட்சம் வச்சுக்கோ. அப்ப 40 தொகுதிக்கு 10 கோடி ரூபாய் செலவு பண்ணும். சீமான் எங்க வருது பணம் உனக்கு? இப்ப எவன் கொடுக்குறான் பணம் உனக்கு? பிஜேபி தானே கொடுக்குறான் அவனுக்கு. அப்ப நீ பிஜேபி காரர் தானே நீ. அப்ப அதிமுகவும் பிஜேபி சப்போர்ட் தான், சீமானும் பிஜேபி சப்போர்ட் தான். அப்ப நாம மட்டும் தான் தனியா நிக்கிறோம். இப்போ அவர் எடப்பாடி என்ன சொல்றாரு, நான் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்றாரு. எதுக்கு? சிஏ சட்டை கொண்டு வர்றாரு, அதை எதிர்த்து நான் சண்டை போட்டேன்னு சொல்றியா? இல்ல பொதுத்துறை நிறுவனங்களை வித்தார அதுக்காக நான் சண்டை போட்டேன்னு வெளியே வந்துட்டியா? இல்ல ராமர் கோயில் கட்டினார, பெரும்பான்மையான மக்களுடைய மனங்களை புண்படக்கூட ராமர் கோயில் கட்டினார, இஸ் மசூதி இடிச்சிட்டு அதுக்காக பிஜேபி விரோதம் பண்ணி வந்துட்டியா? இல்ல இங்க கொள்ளாடிக்கான பிஜேபி அதுக்காக விரோதம் பண்ணி வந்துட்டியா? இல்ல உனக்கும் அண்ணாமலைக்கு சண்டை, உன் தனிப்பட்ட பிரச்சனையில நீ பிஜேபி விட்டு வெளியே வந்துட்ட. நீ நம்ம கொள்கை ரீதியா பிஜேபி விட்டு வெளியே வந்தமே, நான் பிஜேபி விட்டு கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்றேன். 8 வயது ஆசிப்பா. அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் அந்த குழந்தையோடைய அப்பா கிட்ட கேட்கறாங்க, சார் நீங்க இந்த காஷ்மீர் மாநிலம் முழுக்க தேடணும்னு சொல்றீங்களே, இந்த பகுதியில் இருக்கின்ற எல்லா இடத்தையும் தேடணும்னு சொன்னீங்களே, நீங்க ஏன் கோயிலுக்குள்ள போய் தேடல அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இவன் சொல்றான் பாரு, புனிதன்னு சொல்றான். இவன் வந்து இந்து சாமியுடைய பேரை வச்சுதான் இங்க ஆட்சியை செய்யறான், அக்கிரமம் செய்யறான், கொலை கொலை எல்லாம் செய்யறான். ஆனா அந்த மதத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு இஸ்லாமியர், ஆடு மேய்க்கின்ற ஒரு தொழிலாளி, தன்னுடைய குழந்தை இறந்திருக்குது. அப்ப பத்திரிகையாளர் கேட்கிறான், சார் எல்லா இடத்தையும் தேடிக்கல, ஏன் சார் கோயிலில் தேடலன்னு சொல்லி கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, இந்து கோயில் என்பது புனிதமான இடம் என்பது எனக்கு தெரியும்னு சொல்றாரு. ஒரு இஸ்லாமியன் இந்து கோவில புனிதன் கருதுறான், ஆனா சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற, சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற. காஞ்சிபுரத்துல பால் அபிஷேகம் போற பொண்ணு நிக்க வச்சு அவன் பால் குடிச்சிட்டு ஐயரு காஞ்சிபுரம் கோவில்ல இல்லைன்னு சொல்ல முடியுமா? உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பினரும் சுற்றுலா வருகின்ற காஞ்சிபுரம் கோவிலு சங்கராச்சாரி படுகொலை செய்யறான், சங்கர ராமன் என்கின்ற வரை படுகொலை செய்யறான் கோயிலுக்குள்ளே. அப்ப எங்கடா போச்சு புனிதம்? நீ தானே சொல்ற கோயில் சாமி புனிதன்னு சொல்ற, இந்த எங்க போச்சு? கொலை பண்ற புனிதம் இல்ல, அங்க சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற புனிதம் இல்ல, சாமிக்கு முன்னாடியே வந்து சில்மிசம் பண்ற அது புனிதம் இல்ல. அப்ப பொய் தானே சொல்ற?
Fees sir.
மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்ப ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.